தங்க மோதிரம். ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த வீரசாமி தனது தாயாரிடமிருந்து கிடைத்த பழைய தங்க மோதிரத்தை அவன் திருமண நாள் நினைவாக தனது மனைவி மீனாட்சிக்கு பரிசளிக்கிறார். அந்த மோதிரம் வெறும் ஒரு நகையாக மட்டுமில்லாமல் குடும்பத்தை ஒட்டச் செல்வதாகவும், சந்திரபாபு மீனாட்சிக்கு எப்போதும் பெற்றுத் தருவார் என்று எதிர்பார்ப்பதாகவும் அந்த நட்பும் நம்பிக்கையும் அமைந்திருக்கிறது. ஒரு நாள் இந்த மோதிரம் காணாமல் போவது குடும்பத்தினரிடையே பல சந்தேகங்களை வரவழைக்கிறது. பல விவாதங்கள், உரசல்கள் நடக்கின்றன. இறுதியில் அந்த மோதிரம் ஒரு சிறு பிள்ளையின் விளையாட்டு பொம்மைகளில் தவறுதலாக இருந்ததை அனைவரும் புரிந்து கொள்கிறார்கள். இதன் மூலம் குடும்ப உறவுகளில் நம்பிக்கையும் பொறுமையின் மதிப்பையும் அனைவரும் புரிந்து கொள்கின்றனர். முடிவில் அந்த தங்க மோதிரமானது வெறும் நகையாக மட்டுமல்ல, ஒன்று திரண்ட குடும்பத்தின் பாசத்தின் அடையாளம் என்று அனைவரும் உணர்கிறார்கள். இந்த கதையின் மூலம் தங்க மோதிரம் என்பதில் உண்மையான சிறப்பு அது நம் அன்பையும் நம்பிக்கையையும் ஏந்தும் பந்தாக்கும், வெறும் நகையாக அல்ல என்ற அழுத்தமான செய்தியைப் போலவும் இந்த கதை அமைந்துள்ளது.